குரு வாழ்க, குருவே துணை. என் உலக ஜோதிடம் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். சேலத்திலிருந்து உங்கள் அஸ்ட்ரோஸ்ரீ பூங்கொடி. இந்த பதிவுகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். இந்த பதிவு ஒரு அருமையான, மிகவும் அருமையான ஒரு பதிவாகும். மாந்தியின் மகிமையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு சிலருக்கு மாந்தியை பற்றி தெரியாமலே இருக்கிறது. அவர்களை நாம் தெரிந்து கொள்ளும்போது நம் வாழ்க்கையில் என்னவெல்லாம், என்ன பாதிப்பெல்லாம் நமக்கு நிகழ்ந்திருக்கிறது என்பதை திரும்பி பார்க்கும்போது நன்றாக தெரியும். மாந்தி இல்லாமல் மாந்திரீகம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு உருவமற்ற கிரகமாகும். நவக்கோள்கள் தரும் யோக பலனை கூட இந்த ஒரே மாந்தி நசித்து விடும். அதே போல நவகிரகங்கள் கொடுக்காத யோக பலனை இந்த ஒரே மாந்தி மட்டும் இருந்துவிட்டால் வழங்கும் காரக பண்பு இந்த மாந்திக்கு உண்டு. எளிமையாக கூற வேண்டுமாயின் மாந்தி ஒரு சுபமான அசுப கிரகமாகும். நமது பிறப்பு மற்றும் இறப்பின் ரகசியங்களை கூறுவதே மாந்திதான். சூரியன் ஆத்மகாரகன் எனில் மாந்தி அழியும் உடலில் உள்ள ஆத்மாவை உடலில் இருந்து பிரிக்கும் காரகத்துவம் மாந்தியிடம்தான் உள்ளது. எப்போதும் மாந்தி பகவான் மிருத்தியுடன் பயணிப்பார். மாந்தி பகவானை நாம போற்றி வணங்க வேண்டும். இந்த மாந்தி பகவானுடன் எந்தெந்த கிரகம் இணைந்தால் என்ன பாதிப்பு ஏற்படுங்கிறத நாம தெரிந்து கொள்ளலாம். மாந்தியுடன் சூரியன் சேர்ந்தால் அல்லது 9ஆம் இடத்தில் இருந்தால், சேர்க்கை பெற்றால் தந்தைக்கு பிரச்சனை அல்லது கடுமையான பாதிப்பு தந்தைக்கு ஏற்படுத்துவார். அதேபோல் சந்திரனுடன் மாந்தி இணைந்தால் அம்மா அல்லது மாமியாருக்கு பாதிப்பை ஏற்படுத்துவார். அதுவே சுக்கிரனோடு சேர்ந்தால் மனைவிக்கு உடல் நலத்தில் பிரச்சனை ஏற்படுத்துவார். கணவனை வேறு ஒருவரோடு உறவை ஏற்படுத்தி தருவார். பெண்ணுக்கு ஜாதகத்தில் இவ்வாறு இருந்தால் கணவனுக்கு பாதிப்பு மாறுபடும். ராகு கேதுவுடன் சேர்ந்தால், ராகு கேதுவுடன் மாந்தி சேர்ந்தால் நெருப்பு, விஷம் ஆகியவற்றால் மரணம் அல்லது அதற்கு நிகரான பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. இவை அனைத்தும் கிரகம் மற்றும் பாவக கிரகத்தோடு நாம ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஜாதகத்தில் மாந்தி எங்கெங்கு பார்க்கிறாரோ அந்த இடத்தை தோஷத்தை ஏற்படுத்துவார். அந்த இடத்திற்கு தோஷத்தை ஏற்படுத்துவார். ஒரு சில நூல்களில் மாந்திக்கு பார்வை 2, 7, 12ஆம் இடம் என்று கூறப்படுகிறது. மேலே முன்பு கூறிய அனைத்தும் அவரவர் கிரக நிலையை அவற்றின் பலத்தை கொண்டும் சுப கிரக பார்வை பலன் பார்த்தும் நாம கூற வேண்டும். மாந்தியால் ஏற்படும் மனை தோஷம், புத்திர தோஷம், பிரேத சாபம், திருமண தடை, குடும்ப தோஷம் தீர சனிக்கிழமை அல்லது அவரவர் நட்சத்திர நாட்களில் திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் திருக்கோவில் சென்று வழிபாடு செய்ய வேண்டும், பரிகாரம் செய்ய வேண்டும். அதே போல சனி பகவான் தன் குடும்பத்துடன் காட்சி தரும் திருநறையூர் மற்றும் உங்கள் அருகில் இருக்கும் மாந்தி இருக்கும் கோவிலுக்கு சென்று உங்களால் முடிந்த பரிகாரங்களை செய்து தோஷ நிவர்த்தி செய்து கொள்ளவும். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். வளங்கள் யாவும் பெருகட்டும். நன்றி.